டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.
Welcome to Voice of Florindians. தம்பி, என்ன நாளடைவில் வந்துட்டு உன்னுடைய பரிணாம வளர்ச்சி டேரெக்டாக டான்ஸ் கிளாஸ்லேருந்து அப்படியே இறங்கி வந்த மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
அப்படியே பேகி கீகி நாளடைவில் உன்னோட பரிணாம வளர்ச்சி பயங்கரமாக போய்கிட்டு இருக்குடா.
கொஞ்சம் செல்ஃப் க்ரோ பண்ணிக்கலான்னு.
செல்ஃப் க்ரோவா?
Self groom, sorry.
ம், Self groom பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்,
நேற்று மாநாடுன்னு பொதுக்கூட்டத்தை நடத்துனாங்களே, இல்லை பொதுக்கூட்டத்தை தான் மாநாடுன்னு நினச்சி நடத்துனாங்களா?
இல்லை இல்லை, அது வந்து நேற்று ஃபோன் வந்துச்சு எங்கள் ஊர் பக்கத்துல இருந்து.
ம், ஆ சரி.
டேய் இங்கே ஒரே அணில்கள் சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு.
ம், கீச்சு கீச்சு என்ற சத்தங்களா?
கீச்சு கீச்செல்லாம் இல்லை, கர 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 கரன்னு அதுவும்
தாவேக்கா தாவேக்கா தா முதல்ல ஷோவோடைய என்ட்ரன்ஸே தேங்காவையும் வெத்தலையும் வச்சு சூடங்களை ஏற்றி.
வச்சு.
கையில் தேங்காயை எடுத்துக்கொண்டு வினோத பூஜை செய்து வழிபட்டனர்.
இல்லை, ஆக்சுவலாக அது அதுக்காக பண்ணல.
ஆ
எங்கள் ஊர் சைடில் வந்து ஒரு வழக்கம் இருக்குது.
சரி,
என்னன்னா, மழை வருது அப்படின்னா மழை வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்,
இது வெத்தலத்தையும் வெத்தலையும் தேங்காவையும் வச்சா மழை வராதா?
தேங்காயை வச்சு ஒரு இது பண்ணுவாங்க. பெரியார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னு வைங்களேன், ஏன்டா என்னை கொள்கை தலைவனா வச்சுட்டு ஏன்டா இப்படிலாம் அநியாயம் பண்றீங்கன்னு
ஆ இல்லடா, எனக்கு தெரியல. ஒரு வெத்தலையும் ஒரு தேங்காவுக்கும் மழையை நிப்பாட்டக்கூடிய சக்தி இருக்கா?
அப்படின்னா சில தற்குறிக்க நம்புறாங்களே, என்ன பண்றது?
சரி, அது ஒரு மீட்டிங் ஆரம்பிக்கும் போது கொள்கை தலைவர்லாம் என்ன, நம்ம நம்ம ட்ரெடிஷ்னலாக வழக்கம் போல் வீட்டுக்கு வந்து நிலக்கதவுலாம் வச்சு இது பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணி ஆரம்பிக்கிறோம்.
நம்ம என்ன லூஸ்தனம் பண்ணுவோமோ அதையே பண்ணிடுவோம்.
பத்தாவதுக்கு ராஜ்மோகனை வந்து காம்பேரா, அது என்னது ஆங்கரா, அந்த அந்த வந்து வந்து வரவேற்பு அடுத்து அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு ஒரு நிமிஷம் வந்து வரவேற்புக்கு இந்தந்த சாதனை செய்தார், இவர் இப்படி ஒரு டாக்டர் பட்டம் வாங்கினவர் அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தா இந்த ஆள் எல்லாத்துக்கும் கூவுறது.
கம்பேரிங்
அண்ணன் யார் தெரியுமா, அண்ணன் அன்னைக்கு இரவு என்னென்ன பண்ணிட்டு இருந்தா தெரியுமா, அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா அன்னையிலேருந்து ஒவ்வொருத்தவனும் ஒவ்வொருத்தவனையும் நல்லா புகழ்ந்துக்கிறாங்க, நல்ல பேட்சப் அவங்கள்ட்ட. இவரை வந்து அவன் பெரிய ஆளுங்கிறதும் இவனை இவன் பெரிய ஆளுங்கிறதும், நீங்கள் தான் சேலத்தை பற்றி பேசணும், உங்களுக்கு வந்து துடிப்பீங்களே.
பெரிய ஆளுங்கிறதும். அதாவது நானும் பார்க்குறேன், கொள்கை விளக்கு பொதுக்கூட்டம்னு பின்னாடி பேனர் இருக்கு, அது பேனர்ல மட்டும்தான் இருக்கு.
ம் சொல்லு.
பேசினவன் எவனும் கொள்கையை பேசின மாதிரி எனக்கு சத்தியமா தெரியல.
இல்லடா ஐயா, ஒரு டவுட்டு, கொள்கையை விளக்குறோம் நாங்க, இவங்க எவனுமே கொள்கையே சொல்லல, எல்லாம் புரணி தானே வேஸ்ட் போனாங்க வந்து. ஆ ஆ
நான் தான் ஃபர்ஸ்டே உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே, அவங்களோட கொள்கைன்றது விஜய். அவங்க கடைசி வரைக்கும் பேசினானுங்க, எங்க தலை தமிழ்நாட்டுடைய முகம், உலகத்துடைய முகம் விஜய் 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 விஜய்.
விஜய் வெறியர்கள்டா.
விஜய் வெறியர்கள்னா போய் சினிமா நடிக்க போங்க, ஏன் அரசியலுக்கு வரீங்க?
அது எதுக்கு நீங்க அதெல்லாம் சொல்லிக்கிருக்காதான், அவங்க விருப்பம் வந்து அவங்க என்ன அரசியல் சம்மந்தமா பேசுனாங்க அதை மட்டும் சொல்லு.
அவங்க அரசியல் சம்பந்தம் பேசியிருந்தாதான் சொல்லியிருப்பனே.
இந்தா ஒரு ஆள் பேசினா அவரு, அவர் என்னது அங்கே சேலத்துலயா, அந்த ஆள் சேலத்துல மாவட்ட செயலரா என்னன்னு தெரியல, சொட்டையா ஒரு ஆள் வந்து இல்ல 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 தண்ணி இல்ல குப்பை இல்ல குப்பை இல்ல நல்ல ஊர் தானே, ஏடா சேலம் பக்கத்துல மேட்டூர் இருக்கு, ஏன்னா சேலத்துல தண்ணி இல்லைங்கிறாங்களேடா.
கொக்கி போடுவேன் அப்படின்னாரு, கொக்கி குமார் மாதிரி இருக்கு. ஆமா,
இல்ல நாங்க என்ன கொக்கி போட்டு கம்பி கொக்கி போட்டு கரண்ட் இழுத்தோமா?
இந்த கரண்ட் கொக்கி போடுற பழக்கம் எங்களுக்கு இல்ல.
இவங்க ஏதோ ஏற்கனவே பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க,
இப்ப இந்த மாநாடு ஒழுங்கா நடத்துறோம் நாங்க.
அதனாலதான் இது பண்ணியிருக்காங்க.
இந்த ஆள் ஏதாவது கான்ட்ராக்ட் வேலை எடுத்திருப்பான், கொக்கியை போட்டு கரண்ட் இழுத்து மாட்டியிருப்பான். சரி ரைட்டு வந்துட்டு நாங்க என்ன கொக்கி போட்டோமா கரண்ட் இழுத்தோமா?
இவனுங்க எது பேசினாலும் போயிடுறானுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழுன்ட்டு போயிடுறானுங்க அப்படியே.
மின்சாரத்துறைக்கெல்லாம் நன்றி சொன்னாங்க. நீங்க ஊர் ஃபுல்லா சடோனு, ஆனா எங்களுக்காண்டி நீங்க மின்சாரம் கொடுத்தீங்க அப்படின்னு.
அதெல்லாம்
அப்புறம் இதை வச்சுட்டு ஒரு அரசியல் பண்ணுவீங்க, மின்சாரம் கொடுத்துருந்தா நாங்க வந்து கிழித்திருப்போம், இப்ப மடித்திருப்போம்னு இருப்பாங்க. உங்களுக்காண்டி நான் போராடுறேன்டா, போராடிட்டு என் குடும்பத்தோட போய் காலில் விழுகிறேன், நான் காலில் விழுந்து உங்களுக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்லுவேன். எப்படி ஒரு தலைவன்,
எனக்கெல்லாம் அதை பார்த்துட்டு ரொம்ப சிரிப்பு. அவர் பேசின என்ன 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 தெரியுமா சொன்னார் ஆக்சுவலா?
ஏய் ஏன்டா எப்படி ஒரு வெறியான விஷயத்த சிரிப்புங்கிற,
இல்லைங்க, அவர் சொன்ன விஷயம் அப்படி. ஃபர்ஸ்ட் ஒரு டைலாக் வருது, நானும் பார்த்துட்டு இருக்கேன். நாங்க நினைச்சா உங்களை ஒரு ஓட்டு கூட வாங்க விட மாட்டோம், என்ன பண்ணுவேன், போய் குடும்பத்தோட காலில் விழுந்துருவேன்.
என்னடா பண்ணுவ, இதாண்டா பண்ணுவேன்.
குடும்பத்தோட போய் கால்ல விழுவேன்.
செம ட்விஸ்ட்.
ஆக்சுவலா இவங்க வந்து ஏடிஎம்கே கூட கூட்டணி போறது கரெக்டு தான். காலில் விழுந்த கண்டிப்பா ஏதோ ஒன்று நடக்கும்.
அவங்கள பின்னாடி வச்சுக்கலாம், இவங்கள முத முடிப்போம்.
ம்
அவங்க அவங்க அநியாயம் பெரிய அநியாயமா இருக்கு. இவங்க கூட ஏதோ ஆரம்ப கட்சி தான். டேய் டேய் இதெல்லாம் இவங்க கூட ஆரம்ப கட்சி தான். அவங்க பண்ற அவங்கலாம் ஆதி காலத்துல இருந்துட்டு அவங்க பண்ற அநியாயம் ரொம்ப பேடா இருக்கு. ஆதவ் வந்துட்டு ஆதவுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, தமிழ் மட்டும் தெரிஞ்சா அவர் வந்து ஒரு பெரிய ஒரு தலைவனாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தமிழை அழகாக பேசி பழகுங்கள், தமிழ் கிளாஸ் போங்க ஆதவ் அப்படின்னு
முதல்ல அவங்க தலைவர் பேரை கரெக்டா சொல்லி பழகணும்.
மோதி ஈதின்னு இருந்தாரு. மோதியா மோடியை சொல்றா அப்படி. அது பாத்தீங்களா அந்த இது மோதியா, என்ன மோதி லட்டா, என்ன மோதி, எனக்கு புரியல.
பார்த்தேன் பார்த்தேன்.
லேதியா மோதியா என்கின்ற கேள்வியுடன்.
தமிழ் ப்ரொனன்சியேஷன் வரல. நீங்க தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த தலைவர். பத்தாவதுக்கு அந்த ஃப்ரேம்ல பார்த்தா தலைவா மெயினான விஷயத்தை மறந்துட்டோம் பாருங்க, இது இதை சொல்லிட்டு வருவோம்.
ம் அதாவது கொள்கை விளக்கு மாநாடு, அது எப்படி அவர் வருவார்?
விஜய் ஏன் வரல?
அவருக்கு ஃபர்ஸ்ட் கொள்கைனா என்னன்னு தெரியணும் இல்லைங்க. தெரிஞ்சாதானுங்க அவர் வந்து அதை ரெண்டு பேசிட்டு போவாரு.
ஏடா அவங்க இவ்வளோ லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்கடா, அவங்களுக்கு தெரியாதாடா?
என்ன லிஸ்ட்டு?
கொள்கை லிஸ்ட் தான் இருக்குல்ல.
யோ, அவங்க பேசுனது கொள்கைன்ற பேர்ல என்னென்னமோ பேசிட்டு போறானுங்க அவனுங்க.
கொள்கைனா ஒரு விஷயத்த சொல்லி காலங்காலமாக அதை ஃபாலோ பண்ணணும். அவர் ஐம்பது வருஷத்துக்கு இப்போ இந்த அதிமுக திமுகலாம் கொள்கைன்னு ஒன்று வச்சுருக்காங்க, அதை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதாவது தப்பாக பேசினா போய் சண்டைக்கு போகிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இந்த இப்போ ஏதாவது இந்த போன தடவை பெரியாரை பற்றி Seeman வாய் விட்டாரு, உடனே போய் இந்த திக கட்சிக்காரங்களாம் போய் சண்டை எடுக்கிறாங்க. அந்த வெறி வேணும். ம் இவங்க என்ன வெறியில் இருக்காங்கன்னே தெரியல.
இல்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடி இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சமா வருவாங்க பாப்போம்.
ஓ, நேற்று விஜய்க்கு பிறந்த நாளோ?
விஜய்க்கெல்லாம் பிறந்த நாள் இல்ல, அவங்க கட்சி ஆரம்பிச்சே இப்பதாங்க ஒரு வருஷம் ஆயிருக்கு.
ஆ யாரு?
அதுக்காக நான் சொன்னேன், ஒன்றரை வருஷம் தான் ஆயிருக்கு.
ஏய் ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சுனாங்க. இப்போ நேற்று யாருக்கு பிறந்த நாள் இல்லையா? நேற்று ஜூனா ஜூன் மாதம் விஜய்க்கு பிறந்த இல்லை.
ஆமா ஆமா.
எனக்கு விஜய் வந்து இப்படி ஒரு இவங்க வந்துட்டு மீட்டிங் ஒன்றை போட்டுட்டு பொதுக்கூட்டம் ஒன்றை போட்டு கொள்கையை பற்றி விளக்க போகிறோம்னு சொல்லிட்டு இது வந்து சேலத்தில் நடக்கக்கூடிய மாநாடு, கூட்டம் கத்திக்கிட்டே இருந்தா மாநாடா?
ஆக்சுவலா ஜியோ மேப்போட ஒருத்தன் வீடியோ எடுத்து போட்டிருக்கான்.
ஆ ஆ
இவங்களோட பொதுக்கூட்டம் அங்க நடக்குதுன்னா முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துல மட்டும்தான் ஆளுங்க இருக்காங்க, பின்னாடி யாருமே இல்ல.
ஆ டேய் அணில் கூட்டத்தெல்லாம் நீ தவறா பேசாத, அதெல்லாம் நிறைய கூட்டம் இருக்கு. நீ என்ன அதை எப்படி அசால்ட்டா புசி என்ட்ரியை பத்தியா?
உண்மையாதாங்க சொல்றேன்.
சப்ப டம்ப் ஒரு பாட்டு வருமே.
சம்பரபர சிக்திச்ச அப்படின்ற மாதிரி.
புசிக்கு என்ட்ரி. டீ அவர் வந்து முதலமைச்சர் அளவுக்கு அவருக்கு ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு நடுவில் உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சுட்டு அடுத்து அந்த ஆதவுக்கு வருவோம். ஆதவ் வந்துட்டு எங்கள் கொள்கையெல்லாம் என்னன்னு தெரியுமா, அதிமுக கூட நாங்கள் என்னைக்கும் சேர மாட்டோம். ஏன் நாங்கள் அதிமுகவை பற்றி பேசலை? ஏன்னா அவங்க பேச வேணாம்னு சொல்லி வச்சிருந்தாங்க, அதனால நாங்கள் பேசலை. இப்போ பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நாங்கள் பேச போகிறோம். பாஜக எங்களுக்கு பிடிக்காது, நாங்கள் அதனால சேர மாட்டோம்.
உடனே அடுத்த கொஸ்டின், நீங்க ஏன் அதிமுகவை எதுக்கல?
ஆனால் பரவாயில்ல, ஆதவ் அந்த லாங்குவேஜை வச்சும் மக்களுக்கு புரிய வைக்கிறாரு பாரு, பேசுறாரு, புரிய வைக்கிறாரு பாரு.
பேசுறாரு. புரி
குழந்தை மழலை மொழி பார்க்கும்போது பாப்பாண்டா பாலுன்னு நினைச்சிட்டு கொடுப்பாங்கல்ல, தூக்கி வாயில ஏத்துக்கடா பாலை.
அதேதான். ம்.
அந்த மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு பூரா பேத்துக்கும் பால் ஏத்திக்கிருக்காரு வாயில.
இதுல வேற இந்த லொயலாமணி வந்து பேசுறன்ற பேர்ல காமெடி பண்ணி நாங்கெல்லாம் புலிடா அப்படின்னா எனக்கு என்ன தெரியுமா தோணுச்சு, உங்களுக்குலாம் இன்னும் பத்து வாட்டி அந்த புலி படத்தை போட்டு காமிக்கணும்டா, அப்பதான்டா திருந்துவீங்க நீங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தோணுச்சு எனக்கு.
நீ நீ ஏன் அவருடைய அவருடைய அதெல்லாம் எப்பிக்கடா, அதுக்குடா தேவையில்லாம பேசுற
எப்படிங்க எலெக்ஷன் அப்போ ஒரு பத்து வாட்டி போட்டோம்னா தெரிஞ்சிரும்.
நீ வந்துட்டு இவங்க ப விடு. அவர் வந்து வந்து ஒரு ஒரு கொள்கை தலைவர் விஜய். இப்போ படத்தை தாண்டி
லெப்ட் ஹேண்ட்ல தமிழ்நாட்டினுடைய பிராண்ட் எங்க தலைவர் தளபதி.
லொயலா மணி சவுண்டுகளை கொடுத்து விட்டு இதுக்கு நடுவில் நடுவில் இந்த இவங்களாவது பரவாயில்ல, ஒரே தடவையில வந்துட்டு கத்திட்டு போய் தொலைஞ்சிடறாங்க. ராஜ்மோகன் ஒவ்வொரு ரவுண்டுக்கும் இவங்க வரப்போ ராஜ்மோகன் அண்ணன் போல எங்களுக்கு ராஜ்மோகன் அண்ணன் வந்து கிளப்பிட்டார். போன மாசம் அவர் கொடுத்த மீட்டிங், அவரு தான் ஒரு பேச்சாளர், அவரு தான் இவரு.
அந்த பேச்சாகப்பட்டது ஐயோ பயங்கரமா இருந்தது, ரொம்ப அருமையா இருந்தது. ஒரு லட்சம் பேர் பேச்சாளர்கள் போட்டியில ஒரு வருஷமா நடந்தது. அதுல முதல்ல வந்தவர் நம்மளுடைய ராஜமோகன் சகோதரர் தான்.
இவர் ராஜ்மோகன்னா ஆங்கர், எல்லா பக்கட்டும் போய் எல்லாத்த பத்தி பெருமையா பேசி வச்சிருக்காங்க. இந்த ஆள் இங்கிட்டு பேசினா அதுக்கு எடுத்து போட்டு விட்டுறாங்க.
அங்கிட்டு பேசுவாங்க.
ரொம்ப கேவலமா இருக்கு. புசி வந்துட்டு எங்க அண்ணன் விஜய் தான், அவரு தான் எல்லாம், அவரை மீறி எதுவும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் நாங்கள் தனித்து ஆட்சி பெற்று பெரும்பான்மை வாங்கி நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம். இன்னொன்று மெயினாக என்னங்கிறாங்க எல்லா பேருடைய தாட் என்னன்னா, இளைஞர்கள் மட்டும் எங்களுக்கு போதும், அப்போ பெரியவர்கள் ஓட்டு வேணாமா, கிழவிங்க ஓட்டெல்லாம் வேணாம்.
ம்.
இப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கவன் ஓட்டு எவனும் வேணாம், முப்பது வயசுக்கு மேலே இருக்கவன் கூட எவனும் இளைஞர் கிடையாது, எல்லாம் அங்கிள் தான்.
அங்கிள் தான்.
அப்போ அங்கிள் ஓட்டு எவனுக்கு வேணாம், எங்களுக்கு இளைஞர் பட்டாளம் மட்டும்தான் போதும். ஆனா அவனா எம்ஜிஆர் எம்ஜிஆர் எழுத்துக்கிறாங்க. இல்லை எம்ஜிஆருக்கு உங்களுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு? பதினஞ்சு வருஷம் வேலை பார்த்துட்டு கட்சி ஆரம்பிச்சு வந்து அதுக்கப்புறம் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு போனாருன்னு பத்து வருஷம் அவர் கல இருந்தார் ஃபீல்டுக்குள்ள, டிராவல் பண்ணார் அந்த பஸ்ஸில்.
திமுக டிராவல் பண்ணாரு ஃபர்ஸ்ட்.
இவர் ஏதோ ஒரு பஸ்ஸில் ஏறி டிராவல் பண்ண வேண்டியதானே, ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து அப்படி எம்போசிங்க வந்தால் நல்லா இருக்கும்.
ஆ.
வருவாங்க, மீட்டிங்கை போடுவாங்க.
இதுல வேற நாங்க ஏன் சேலத்தில் நடத்தணும் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு டெஃபினேஷன் ஒன்று கொடுத்தாங்க. பெரியார் வந்து இங்கதான் வந்து இது திராவிடர் கழகத்தை வந்து இது பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கெல்லாம் யாரா நீங்க
இப்ப பாரு, எழுதி வச்சுக்க, எலெக்ஷன் அப்ப எம்ஜிஆர் எந்த தொகுதியில முதல் நின்றாருன்னா மதுரைன்னு நினைக்கிறேன். இப்ப மதுரை அந்த தொகுதியில செல்லூர் ராஜ் நின்றுக்கு இருக்காரு.
ம்
அங்க வந்து நிக்க போறாங்க. முரட்டு பிசாஸ் குட்டி பூரா ஒரே தொகுதியில நின்று அந்த தொகுதியே ஃபன்னா ஆகுது. ஆனா செல்லூர் ராஜ்கிட்ட போய் அந்த தொகுதியில நின்றா தோத்து போயிருவாங்க. ஏன்னா எல்லாருமே செல்லூர் ராஜ் ஃபீல்டில் தான் இருப்பாங்க அந்த தொகுதியில.
தோத்து போயிடுவாங்க.
ரைட்டு, இன்னைக்கு அரசியல் கள நிலவரம் என்னன்னா இடி புயலா போகுண்டு இதுல பூரா இவங்க யூடியூப்ல ஃபுல்லா நடந்தது என்ன தெரியுமா? ஆதவின் ஆர்ப்பாட்டம். இவங்க தம்ப்நெயில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லொயோலா மணிக்கு வந்ததா கோபம், புசி புசி தான் அடுத்த முதலமைச்சர், புசி என்ட்ரியே, எக்ஸ் எம்எல்ஏ. இல்லை எம்எல்ஏவே மதிக்க மாட்டாங்கடா, எக்ஸ் எம்எல்ஏன்னு சொல்லி
என் ஆனந்த் எக்ஸ் எம்எல்ஏ இதோ வருகிறார்.
இவன் இருக்கானே கீழே இருந்து இவன் ஒருத்தன் போது அந்த குடியை கெடுக்கிறதுக்கு அந்த கட்சி குடியை யாரு? ராஜு.
ராஜ்மோகன்.
என்னை ராஜு வந்துட்டான்டா, என் ராஜுக்கு கோபம் வந்துரும்.
ஆக்சுவலா இல்ல இல்ல ஆக்சுவலா அவனுக்கு இன்னொரு பேர் ஒண்ணு வச்சுட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள, லூசு மோகன் அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி லூசு மோகன் சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
மெண்டல் மோகன்னா ஏய் அதெல்லாம் தப்புடா. அது அதுக்கு அதுக்கு இதுக்கு அது அது பரவாயில்ல, ஆர்ஐபி மோகன் போட்டு விட்டாங்க. நான் உண்மையிலேயே அவர் வந்து தவறிட்டார் போல அப்படின்னு நினைச்சேன்.
ஆ
ரைட்டு, அவர் அவர் வந்துட்டு அந்த படத்துல எல்லாம் பேசுவாங்கல்ல, அந்த போய் வில்லனை வெறுப்பத்துவாங்கல்ல, எப்படி தெரியுமா அவன் மூஞ்சி பண்ணிட்டு இந்த சினிமேட்டிக் ஆக்ஷன்ஸை வச்சுக்கிட்டு தாவேக்காரங்க ஏன் வந்து இந்த மனநிலையில இருக்காங்க? இளைஞ இளைஞர்கள் மட்டும் இப்போ போதும். இவங்களுடைய கல்ச்சர் என்ன, இவங்களோட ஐடியா அப்படின்னா இருபத்தஞ்சு முப்பது வயசுக்குள்ள இருக்கவங்களை பூரா தூக்கிக்கிட்டு குழந்தைகளை பூரா வளர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி இன்னொரு பதினஞ்சு வருஷத்துல ஏதாவது ஒரு ஆட்சியை பிடிச்சிருவாங்க போல அப்படி.
ஓட்டு ஓட்டு வாங்கிடுவோன்ற ஒரு இது.
ஆமா, இப்ப இருந்தே இவங்களை ஸ்கேம் பண்ணி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
இப்பயாவது இவனுங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிருக்கலாம். சிஎம் சிஎம்ன்ற டே சிஎம் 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 எந்திரிடா, தூங்கிட்டே இருக்காதடா, கனவுல இருந்து வெளில வா.
ஓ, கல அரசியலுக்கு வந்தாலும் சிஎம் ஆக முடியுமா?
கல அரசியல்னு ஒண்ணு இருக்குங்க,
கனவு காணுங்கள்னு அப்துல் கலாம் சொல்லியிருக்காருல, கனவு கண்டுக்கு இருக்காரு.
கனவுலே சிஎம் ஆயிடுவாங்க.
அன்னைக்கு காமராஜர் இதுக்கா ஒன்னே முக்காலுக்கும் ஒரு மணிக்கு வந்து மாலை போட்டுக்கு இருக்காரு. ஊர் ஃபுல்லா கேட்கறாங்க, இவங்க தான் வந்து அண்ணா வந்து மாலை போட்டுட்டாரு, வெளியே வந்து மாலை போட முடியாது, வெயில் அடிக்குன்னு வீட்டுக்குள்ளேயே செலவச்சிட்டா. அப்படி இல்லை
கொள்கை தலைவர் வேற இல்ல, ஒன்றரை மணிக்கு போடணும்ல, சாயந்தரம் ஆயிட்டா அப்புறம் இதாயிடும், போட்டோ கரெக்டா வராது.
இல்லை, ஒரு பத்து மணியாவது நியாயம் வேணாமாடா? ஸ்கூல்ல கூடயே பத்து மணிக்கு ஏத்திடுறாங்கடா, இது ஒரு பத்து மணிக்காவது போடணும்டா.
ஷூட்டிங் போறாருங்க, அதனால கொஞ்சம் டயர்டா இருக்கும்.
அப்ப எவ்வளவு மாலையை போடாம போயிட்டு போக வேண்டியதானே?
கொள்கை தலைவரா வச்சிருக்காங்கல்ல,
எனக்கு தெரியும் அந்த படத்துல வர மாதிரி விஜய் டூப்பு கூப்பு ரெடி பண்ணி அந்த ஆள் தான் ஒன்றைக்கு மாலை போட்டானான்னு தெரியல. இந்த பாடி டபுளா அந்த எந்த படத்துல இது பண்ணாங்களே, அனிமலா?
பாடி டபுள் அனிமல்ல
அனிமல்லடா, இந்த படத்துலயே கடைசியா வந்துச்சுடா ஒரு படம், வா பாத்தால பத்தி அந்த அதுல என்ன படம், குறுந்தாடி வச்சுட்டு வருவாருடா அந்த கோட்ரா, அதுலயே வந்து அவருடைய இது குளோனு குளோனு இந்த குளோனு தான் வந்து மாலைகளை போட்டுக்கிருக்கான்னு தெரியல.
க்ளோனு.
சரி,
ஆக்சுவலா அவங்களுக்கு க்ளோனுன்றது வேற ஒண்ணு இருக்கு, அவங்க கட்சிக்கே தெரிஞ்சது ஒன்று இருக்கு, தெரியும்ல.
ஐயோ எல்லாத்துக்கும் குளோனு ஒன்னே ஒன்று தான். சரி, தவெக நிலவரம்லாம் விடுங்க. தவெக வந்து பயங்கரமான மாநாடு, பொதுக்கூட்டம், இந்த கொள்கை விளக்கு கூட்டம்லாம் கிடையாது, மாநாடு.
மாநாடு நடத்தி முடிச்சுட்டாங்க. மாநாடு
இதுல வேற நாங்க டிராஃபிக் பண்றது இல்லை, நாங்க வந்து நியூசன்ஸ் பண்றது இல்லைன்னு இருக்கிறாங்க.
எடுத்து போடுறேன் இருடி எல்லாத்தையும்.
கொந்தளிக்காதீங்க புலி, நீங்க கொந்தளிக்காதீங்க.
இல்லைங்க, இங்க ஆர்ப்பாட்டம்ன்ற பேர்ல சென்னையில ஒருத்தர் வண்டியில வராரு, நாங்க அப்படிதான் மறைச்சிட்டு நிப்போம், நீ என்னடா பண்ணுவ,
அவரு ஐயர்லேயே நான் ஒரு ரவுடி ஐயோடி ஐயர்ரா.
ரவுடி ஐயராக்கும் அப்படின்ற மாதிரி என்ன அநியாயம் பண்ணிட்டு.
என்ன என்னெல்லாம் இன்செட்லாம் வைக்க முடியாது. நீ எதாவது சொல்லுவீங்க, அவங்க பண்ணதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும் அவங்களுக்கு.
ம் தெரியும்.
சரி, இவன் என்ன அப்படிதான் இருக்காங்க, பீகார்காரங்க மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க.
சரி ஓகே.
அப்படியே கொஞ்சம் இறங்கி பழைய மூத்த தலைவரான Edappadi ஐயா நம்ம நாலு நாளாக அவரை வச்சு நாரடிச்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவரை வச்சு அவரை வச்சு கொஞ்சம் சொல்லுவோம், அவர் பண்ற விஷயங்களை நாளடைவுலேயே அப்படியே அப்டேட் கொடுத்துட்டே போயிட்டே இருப்போம்.
முடியலைங்க, பார்க்க முடியல, சங்கட்டமா இருக்கு.
இல்லை
நீ ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்துட்டு ஏதோ மரத்துக்கடியில் நின்று வா வான்னு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருந்தா
இல்லை Seeman சத்துக்கு என்ன சொல்ற, அப்படி என்னமோ சொன்னாரே இன்னைக்கு, நாங்கள் வந்து கொள்கைக்கு புறம்பா இருக்க யாரு கூடயும் நாங்கள் வந்து தொடர்பு வச்சுக்க மாட்டோம், உன் பழக்கம் வேணாம், உன் பால் சாதம் வேணாம், நாங்கள் வீட்டில் போய் தயிர் சாதம் சாப்பிட்டுக்கிறோம். எனக்கு வந்து Seeman வந்து வேணான்னு சொல்றாரு. வந்துட்டு Seeman காலைல மீட்டிங், என்னை காலைல எந்திரிச்சு நியூஸ் கார்டு பார்த்தா EPS என்னை கூப்பிட்டார், EPS என்னை கூப்பிட்டார். EPS இதுல அவங்கள கூப்பிடுறாரு, இபிஎஸ்க்கு அவங்களுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு?
கூப்பிடுறாரு
EPS என்னை கூப்பிட்டாரு, ஆனால் எங்களுக்கு விளக்கல. விஜய் வரேன்னு கூட சொல்லல. நாங்கள் ஏதோ ட்விட்டரை போட்டிருந்தோம் நினைக்கிறேன், நாங்கள் தனி பெரும்பான்மை தான் அப்படின்னு அதை எடுத்து இபிஎஸ்க்கு பதில் சொன்ன விஜய்
கூட்டணிக்கு வருமாறு விஜய்க்கு Edappadi பழனிசாமி அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அதனை விஜய் நிராகரித்திருக்கிறார்.
இபிஎஸ்க்கு பதில் சொல்லிட்டாராம். இவர் ஏதோ ட்விட்டு போட்டாராம், ட்விட்டில் வந்து பதில் சொல்லிட்டாராம், EPS வந்து கூப்பிட்டாராம்.
சொல்லிட்டாரா?
இவங்க ஏன் எல்லாத்தையும் வா வாங்குறாங்க? எவனுக்கு எந்த தொகுதியை கொடுப்பாங்க?
ஃபர்ஸ்ட் அதாவது வா வான்னா அவருக்கு எங்க போறதுன்னு தெரியலங்க. கடைசியில யாராவது ஒருத்தர் வந்து என்ன காப்பாத்தி விடுங்கடா.
துணை முதலமைச்சர் யாரு கொடுப்பாங்க? இல்லை இவருக்கு துணை முதலமைச்சர் கொடுக்க போறாங்களா?
முதல்ல அவரு தான் முதலமைச்சரானே தெரியாம இருக்கு.
ஏ அவர் தான்டா முதலமைச்சர்.
ஆ கொடுத்துருவாங்க கண்டிப்பா.
எல்லாம் நயினார் ஒருத்தவர் தான் உண்மையிலேயே வந்து அமைதியா அண்ணன் இல்லைனே பார்த்துக்கலானே பயல் அண்ணாமலையும் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கா அப்படி, அமித்ஷா அமித்ஷாவும் ஒத்துக்க மாட்டேங்கிறா அப்படி.
எதுவாக இருந்தாலும் நம்ம பேக் எண்ட்ல பேசிக்கலாம்,
நம்ம காட்சிக்கு வரட்டும்னே, அப்புறமேல் நாங்கள் உங்கள் வீடியோஸ் எல்லாம் வெளியே எடுத்து மிரட்டுவோம்னே, பார்த்துக்கலானே அப்படின்ட்டு ஏன் இருந்தாலும் எல்லாத்தையும் இப்படி கூப்பிட்டுட்டு அசிங்கப்பட்டு இருக்காரு?
மிரட்டுவோம்.
ஒரு பெரிய கட்சி தானே, போராட வேண்டியதானே. அதுக்கு டிடிவி தினகரனையும் தினகரனா தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு சேர்த்துட்டு போய் தொலைய வேண்டியதானே. அந்த ஆள் அங்கிட்டு இருந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காரு.
ஓபிஎஸ்ஸா?
ஓபிஎஸ் வந்து Edappadi சொல்வதை நான் கேட்டுக்கொள்கிறேன், Edappadi எனக்கு அப்பா மாதிரி.
ம்
அவர் வந்து எண்பத்தொம்போதுலேயே வந்து எம்எல்ஏ ஆயிட்டாரா, தொண்ணூறுலேயே எம்எல்ஏ ஆயிட்டார், நான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் எம்எல்ஏ ஆனேங்கிற மாதிரி. ஏண்டா அப்படி பண்றீங்க, இந்த கர்மத்தை கூட எனக்கு எனக்கு அனுப்பி தொலைறீங்கன்னு அவங்க வேற ரீல்ஸாக அனுப்புறாங்க. இப்போ இது வேற பேசுகிறோமா, அரசியல் வேற பேசுகிறோமா, அந்த ரீல்ஸ் தான் அனுப்புறாங்க. வெறுப்பா ஆகுது.
தயவு செஞ்சு இந்த பஸ் ஸ்டாண்டு மேட்டர்லாம் கொஞ்சம் நிறுத்திக்கலாம் Edappadi.
ஃபஸ்ட்
இல்லைன்னா அடுத்து அதை வேற எடிட் பண்ணி போடுவாங்க, வரீங்களா வரீங்களா அப்படின்னு. தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ண வேண்டாம்.
மீடியா புரட்சி செய்யறதுக்காண்டி புலி, Political புலி வந்திருக்காரு. கண்டிப்பாக மீடியா புரட்சி செய்வார். இன்னொன்று விஜயுமே சரி Edappadi யும் சரி, ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இவங்க இருக்க வரைக்கும் இன்னும் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு நம்ம கண்டென்ட் பிரச்சனை இல்லை, போதும். நீங்கள் ஷோவை முடிச்சுக்கலாம், மணி எட்டாயிருச்சு, முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாய்ஸ் ஆஃப் ஃபெரனுக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இவ்வளோ நேரம் நல்லா சத்தா பேசிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டேய், நானும் மதுரைக்காரன் தான்டா.